அந்த நேரத்தில் பாருங்கள், ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து அந்த பெரியவரை அழைக்கிறாங்க. பெரியவரே கொஞ்சம் வாங்க, நீங்கள் நேற்றைய தினம் எங்களோட கடைக்கு வந்துட்டு வந்து போயிருந்தீங்க இல்லையா, பொருட்கள் வாங்கி கொண்டு. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு திருடு வேலை ஒன்று பண்ண பார்த்துருக்கிறீங்க, எங்களோட கடையில் வந்து ஒரு சொக்லேட்டை திருடிட்டு போயிருக்கிறீங்க, வாங்கன்னு சொல்லி போட்டு அங்கே கடையில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அந்த பொருத்திருந்த சிசிடிவி வீடியோ கிளிப்ஸ்களை காண்பிச்சு சொல்கிறாங்க. சொல்லி போட்டு அந்த பெரியவரை கண்ணா பின்னமாக தாக்குறாங்க, கண்ணா பின்னமாக தாக்குறாங்க. அறுபத்தி ஏழு வயதுடைய ஒரு முதியவர்னு கூட பார்க்காம கண்ணா பின்னமாக தாக்குறதுல அந்த முதியவர் படுகாயம் அடைகிறார். படுகாயம் அடைஞ்ச முதியவரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு பின்னால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். ஒரு உயிரை விட ஒரு சொக்லேட் உங்களுக்கு பெருசாக பேத்துல. யாழ்ப்பாணத்தில் திடீர்னு ஒருத்தரை கொண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கொண்டு வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. அவருடைய தலையில் ஒரு காயம் ஒன்றும் இருக்கின்றது. அந்த காயத்தை பார்த்த வைத்தியர்கள் அதுக்கு சத்திர சிகிச்சையை மேற்கொண்டதுக்கு பின்னால் இந்த நபரை அனுமதிக்க கொண்டு வந்தவங்க உடனடியாக தலைமறைவாயிட்டாங்க. அவங்க எப்படி சொல்லி அனுமதி அனுமதிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, இவர் பனைமரத்தில் இருந்து கீழே விழுந்துட்டார்னு சொல்லி வைத்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் பனைமரத்தில் இருந்து கீழே விழல, இது வேறு ஏதோ சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி வைத்தியர்களால் சொல்லப்படுகின்றது. ஒரு காணி உரிமையாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டிருக்கிறார். அதை கொஞ்சம் துப்புரவுகள் செய்கிறதுக்காக, அபிவிருத்தி செய்கிறதுக்காக அந்த காணியை ஒருத்தர் வேலையை போட்டு செஞ்சிருக்க ஒருத்தர் வேலைக்கு போட்டு செஞ்சிருக்கிறார். செஞ்சு கொண்டிருக்க டைமில் இந்த வனவள அதிகாரிகள் வந்து இது வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான இடம், இதை உங்களுக்கு எப்படி இதை துப்புரவு செய்ய முடியும்னு சொல்லி அவரையும் அச்சுறுத்தி அவர்கள் வந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு போகின்ற பொழுது இந்த காணியுடைய உரிமையாளர் வந்து இது என்னுடைய காணி, நான் இவரை வேலைக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி அவரை இறக்குமாறு சொன்ன இடத்துல இரண்டு பக்கத்தாலும் இந்த அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த வனவள திணைக்கள அதிகாரிகள் துப்பாக்கியை கையில் எடுத்து காண்பித்து அச்சுறுத்தியதாக ஒரு பதட்ட நிலை நேற்றைய தினம் வவுனியா ஓமந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. பதினான்காம் திகதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஒரு காணொலியை பதிவு செய்கின்றேன். இன்றைய தினம் பல செய்திகளை பார்த்திருந்தேன். அதிலையும் ஒரு என்னுடைய மனதை தொட்ட செய்தி ஒன்றை பார்த்திருந்தேன். அது என்ன பெரிய செய்தின்னு யோசிப்பீங்க. அந்த செய்தியை பார்த்துட்டு நானே என்ன ஒரு சில கேள்விகளையும் கேட்டுக்கொண்டேன். இது கண்டி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு கண்டி பேராதனை பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான செய்தி என்று சொல்லலாம். ஒரு அறுபத்தி ஏழு வயதுடைய ஒரு முதியவர் ஒரு மளிகை கடைக்கு சென்று பொருட்களை வாங்கி கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் பாருங்க, ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து அந்த பெரியவரை அழைக்கிறாங்க. பெரியவரே கொஞ்சம் வாங்க, நீங்கள் நேற்றைய தினம் எங்களோட கடைக்கு வந்துட்டு வந்து போயிருந்தீங்க இல்லையா, பொருட்கள் வாங்கி கொண்டு. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு திருடு வேலை ஒன்று பண்ண பார்த்துருக்கிறீங்க, எங்களோட கடையில் வந்து ஒரு சொக்லேட்டை திருடிட்டு போயிருக்கிறீங்க, வாங்கன்னு சொல்லி போட்டு அங்கே கடையில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அந்த பொருத்திருந்த சிசிடிவி வீடியோ கிளிப்ஸ்களை காண்பிச்சு சொல்கிறாங்க.
சொல்லி போட்டு அந்த பெரியவரை கண்ணா பின்னமாக தாக்குறாங்க, கண்ணா பின்னமாக தாக்குறாங்க. அறுபத்தி ஏழு வயதுடைய ஒரு முதியவர்னு கூட பார்க்காம கண்ணா பின்னமாக தாக்குறதுல அந்த முதியவர் படுகாயம் அடைகிறார். படுகாயம் அடைஞ்ச முதியவரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு பின்னால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். ஒரு உயிரை விட ஒரு சொக்லேட் உங்களுக்கு பெருசாக போய்த்தில்ல. ஆனால் அதுக்காக திருடியது நியாயம் என்று நான் சொல்ல வர இல்லை. திருடியதுக்கு தண்டனை இருக்கின்றது, திருடியதுக்கு பல சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது அதுக்குரிய தண்டனைகளுக்கு. ஆனால் த ஒரு திருடிட்டாண்டதுக்காக ஒரு தண்டை உயிரை எடுக்கிறதுக்கு எந்த ஒரு மனிதனுக்கும் சட்டம் கிடையாது. உண்மையிலேயே அந்த சொக்லேட் அவர் திருடினாரா, அல்லது பொருட்களை அந்த கடையில் வ வாங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் எல்லா பொருட்களையும் சேர்த்து இதுக்கும் பில் போடுவாங்கன்னு நினச்சி அந்த பெரியவர் எடுத்திருக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இன்றைய சமூகத்தில் ஒரு சில குண்டர்கள் உருவாகி கொண்டிருக்கிறதை நினைக்கின்ற பொழுது மிக மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த ஒரு செய்தியை பார்த்ததும் என்னுடைய மனசில் ஒரு ரொம்ப கவலை உண்மையிலேயே. என்ன சொன்னாங்க, ஒரு அறுபத்தி ஏழு வயதுடைய ஒரு முதியவர் உண்மையிலேயே இவரை கொஞ்சம் கூட நீங்கள் பொருட்படுத்தாமல், இவருடைய வயதை பொருட்படுத்தாமல், இவருடைய சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் இவ்வாறு நடந்து கொள்வது மிக குற்ற உணர்வுகளை ஏற்படுத்தவில்லையா அவங்களுக்கு கொஞ்சம் சரின்றதை ஒரு தனம் என்னையே நான் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்த்திருந்தேன். யாழ்ப்பாணத்தில் திடீர்னு ஒருத்தரை கொண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கொண்டு வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. அவருடைய தலையில் ஒரு காயம் ஒன்றும் இருக்கின்றது. அந்த காயத்தை பார்த்த வைத்தியர்கள் அதுக்கு சத்திர சிகிச்சையை மேற்கொண்டதுக்கு பின்னால் இந்த நபரை அனுமதிக்க கொண்டு வந்தவங்க உடனடியாக தலைமறைவாயிட்டாங்க. அவங்க எப்படி சொல்லி அனுமதி அனுமதிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, இவர் பனைமரத்தில் இருந்து கீழே விழுந்துட்டார்னு சொல்லி வைத்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் பனைமரத்தில் இருந்து கீழே விழல, இது வேறு ஏதோ சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி வைத்தியர்களால் சொல்லப்படுகின்றது. இது போன்ற விஷயங்களும் இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. என்னென்னமோ பண்ணிக்கொண்டு என்னென்னமோ செய்கிறார்கள், என்ன நடக்கின்றதே விலங்கல யாழ்ப்பாணத்தில் நடந்த சம்பவம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். வவுனியா வவுனியா ஓமந்த பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். வவுனியா ஓமந்த பகுதியில் மக்களின் சொந்த காணிகளை எல்லையிட வந்த வனவள அதிகாரி ஒருவர் துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்திய ஒரு சம்பவம் நேற்றைய தினம் பதிவாயிருக்கின்றது வவுனியாவில். அங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒரு காணி உரிமையாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டிருக்கிறார். அதை கொஞ்சம் துப்புரவுகள் செய்கிறதுக்காக, அபிவிருத்தி செய்கிறதுக்காக அந்த காணியை ஒருத்தர் வேலையை போட்டு செஞ்சிருக்கு ஒருத்தர் வேலைக்கு போட்டு செஞ்சிருக்கிறார். செஞ்சு கொண்டிருக்க டைமில் இந்த வனவள அதிகாரிகள் வந்து, இது வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான இடம், இதை உங்களுக்கு எப்படி இதை துப்புரவு செய்ய முடியும்னு சொல்லி அவரையும் அச்சுறுத்தி அவர்கள் வந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு போகின்ற பொழுது இந்த காணியுடைய உரிமையாளர் வந்து, இது என்னுடைய காணி, நான் இவரை வேலைக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி அவரை இறக்குமாறு சொன்ன இடத்துல இரண்டு பக்கத்தாலும் இந்த அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த வனவள திணைக்கள அதிகாரிகள் துப்பாக்கியை கையில் எடுத்து காண்பித்து அச்சுறுத்தியதாக ஒரு பதற்ற நிலை நேற்றைய தினம் வவுனியா ஓமந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இது எந்த அளவில் நியாயம் என்று நமக்கு தெரியலை. இது சம்பந்தமான சட்டத்திட்டங்கள் தெரிந்தவர்கள் நிச்சயமாக இதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்மை காலமாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தி பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த முல்லைத்தீவு இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இளைஞனுடைய கொலை சம்பந்தமான செய்தி இப்பொழுது தினமும் பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அது இன்றைய தினம் மட்டக்களப்பில் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இடம்பெற்ற ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் ஒன்றில் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விஷயத்தை அது சம்ப அந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்னு சொன்னாங்க, அந்த பிரச்சனையை மையமாக வச்சு அந்த முகாமில் வந்து இராணுவ முகாமில் வந்து இரும்புகள் களவாடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த இரும்புகள் களவாடுவதற்கு இராணுவ மூன்று இராணுவ வீரர்களும் சம்பந்தப்பட்டதாகவும் அந்த மூன்று இராணுவ வீரர்களையும் இப்பொழுது கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எது எப்படியோ தப்பு செஞ்சவர்களுக்கு தண்டனை உண்டு என்று ஒரு விஷயத்தை இன்றைய தினம் அந்த மட்டக்களப்பு நடந்த கூட்டத்தில் அவர் சொல்லியிருக்கின்றார். இது போன்ற செய்திகளையும் நீங்கள் பார்க்க விரும்பினால் தொடர்ச்சியாக இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.